கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தியானத்திற்கு ஏசாயா 54ஆம் அதிகாரம் அதன் 10ஆம் வசனத்தில், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டிலே நோவா என்ற ஒரு தேவ மனிதன் இருந்தார். இந்த உலகத்திலே மக்கள் பாவத்திலே நிறைந்து காணப்பட்டதனாலே தேவன் கோபம் கொண்டு இந்த ஜனங்களை அழிக்க முடிவு பண்ணினார். அப்பொழுது நோவாவை நீதிமானாக கண்டு நோவாவோடு பேசி, நீ ஒரு பேழையை உண்டு பண்ணு, நான் உன்னை காப்பேன் என்றார். அவர் ஒரு பேழையை உண்டு பண்ணினார். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பேழையை உண்டு பண்ண தொடங்கினார். கர்த்தர் நோவாவை கைவிடலை. அவர் குறித்த நாள் வந்த உடனே ஜலத்தினாலே இந்த பூமியை தேவன் அழித்தார். அப்பொழுது எல்லா மலைகளும் குன்றுகளும் தண்ணீருக்கு கீழே, நோவாவும் நோவா சேர்ந்த குடும்பம் 8 பேரும் இந்த தண்ணீருக்கு மேலே அவர்கள் பேழையிலே மிதந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீதிமானாக கண்ட நோவாவை, ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்த நோவாவை, அவரிடத்திலே விசுவாசம் வைத்த நோவாவை தேவன் கைவிடவே இல்லை. உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொன்ன தேவன் நோவாவை மலைகள் குன்றுகளெல்லாம் அவர் நம் பூமியிலே அவர் நம்பியிருந்த மலைகள் குன்றுகளெல்லாம் தண்ணீருக்குள் போனாலும் நோவாவை ஆண்டவர் பாதுகாத்து தேவனுடைய கிருபை அவர் மேல் இருந்தது. இன்றைக்கும் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்கிறார். எந்த மலையை நம்பிக்கொண்டிருக்கிறாய்? அல்லேலூயா. அவன் உன் நண்பர்களையா, உன் உறவுக்காரர்களையா, உன் பணத்தையா? உலகத்திலே எதின் மேலும் நம்பிக்கை வைக்காதே, எல்லாம் விலகி போகும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவ மேல் விசுவாசம் வைக்கும் பொழுது, அவரை நீ சார்ந்து கொள்ளும் பொழுது அவர் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து கூடயே இருந்த 12 பேரும் இயேசுவை அவர்கள் கைது பண்ண, யூதர்கள் கைது பண்ண வரும் பொழுது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த 12 பேரும் ஓடிப்போனார்கள். ஒருவன் பணத்துக்காக இயேசுவை காட்டி கொடுத்தான், யூதாஸ் காரியோத். மற்ற 11 பேரும் தன் உயிரை காப்பதற்காக இயேசுவை விட்டு ஓடிப்போனார்கள். இயேசு தனித்து நின்றார். அவர் சொன்னார், நான் தனியே இல்லை, என் பிதா என்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் எல்லாரும் உன்னை விட்டு விலகி போகட்டும். அல்லேலூயா. உன் கணவன் உன்னை விட்டு விலகி போகட்டும், உன் மனைவி உன்னை விட்டு விலகி போகட்டும், உன் பிள்ளைகள் உன்னை விட்டு விலகி போகட்டும், உன் பெற்றோர் உன்னை மறந்து போகட்டும். ஆனால் இயேசு கிறிஸ்து உன்னை தனியே விடவே மாட்டார்.
என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்கிறார். உன்னை பாதுகாக்க தேவன் போதுமானவர். சகோதரா சகோதரி, கர்த்தர் உனக்கு இருக்கிறார். ஏசாப்பா உன்னை விட்டு விலக மாட்டார். என் கிருபை உன்னை விட்டு விலகாதுன்னு உனக்கு தான் சொல்றார் அவர். உன் கண்ணீரை அவரை துடைப்பார், உன் வேதனை எடுத்து போடுவார். நீ அழாதே. அல்லேலூயா. ஒருபோதும் அழாதே. இயேசு மனதுருக்கம் உள்ள தேவன். இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்து இருந்த பொழுது அவர்கள் பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் சென்று அநேகருடைய கண்ணீரை அவர் துடைத்தார். குஷ்டரோகியை பார்ப்பார், உடனே மனதுருகி அவன் மேலே கையை வைப்பார், அவனை சுகப்படுத்திடுவார். ஒரு பார்வையற்றவனை பார்ப்பார், ஆண்டவர் இயேசுடத்தில் வந்த உடனே உனக்கு பார்வையை கொடுப்பார். இயேசுவால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் உன்னையும் நேசிக்கிறார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஜெபம் பண்ணி முழங்கால் படியிட்டு இயேசுவிடத்தில் அழு. ஒரு மனுஷனிடத்தில் போய் அழுது கொண்டு வராதே, கர்த்தரிடத்தில் அழு. கர்த்தர் பெரிய அற்புதத்தை, பெரிய மாற்றத்தை உனக்கு உண்டாக்குவார். இயேசுவை நம்பினவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதே இல்லை. அல்லேலூயா. இயேசு உன்னை கைவிட மாட்டார். என் கிருபை உன்னை விட்டு விலகாது. உன்னோடு ஒரு உடன்படிக்கை செய்கிறார். என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. சமாதான உடன்படிக்கை உன்னோடு பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். யோவான் 14 அதிகாரம் 27 வசனத்தில் என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்கிறார். இயேசு தம்முடைய சமாதானத்தை உனக்குள்ளும் எனக்குள்ளும் கொடுத்திருக்கிறார். புயலை கண்டு நீ பயப்படாதே. உனக்குள்ளே தேவன் இயேசு கிறிஸ்து கொடுத்த சமாதானம் இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உனக்குள்ள தேவனுடைய சமாதானம் உனக்குள்ள இருக்கிறது. அல்லேலூயா. உனக்காக அவர் பிதாவின் வலது பார்சத்திலே பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். யோவான் ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி. அல்லேலூயா. உனக்காக தம்முடைய பரிசுத்த ஆவியை தேவன் உனக்குள்ள அனுப்பி இருக்கிறார். நீ ஏன் பயப்படணும்? நீ ஏன் கலங்கணும்? உன்னோடு தான் இருக்கிறார். பயப்படாதீங்க. உங்கள் பிரச்சனைக்காக நானும் உங்களோடு கூட சேர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறேன். கண்களை மூடுங்க. நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. கண்ணீரோடும் வேதனையோடும் துக்கத்தோடு இருக்கிற இந்த சகோதரனுக்காக, இந்த சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன். இவர்கள் கண்ணீரை துடைங்கப்பா. ஆண்டவரே, இவர்கள் வியாதியை கர்த்தர் எடுத்து போடுங்கப்பா இயேசுவின் நாமத்திலே. இந்த பொருளாதார குறைவிலே உடைய மகளையும் மகனையும் தேவன் ஆசீர்வதிங்க ராஜா. உங்க கரத்தை நீட்டுங்கப்பா. ஆண்டவரே, என் ஆண்டவரே, இந்த மகளுடைய கண்ணீர் இயேசுவின் நாமத்தில் துடைக்கப்படட்டும். இந்த மகளை அலைக்கழிக்கிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்கிறேன்.
பரிசுத்த ஆவியான மகளை சுற்றி இயேசு நாமத்தானே வேலி அடைக்க இந்த மகளை பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென்.